இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம் வள்ளலாருடைய தியான முறைகள்ல ஒன்றான ஞான தீப தியானம் தாங்க. இந்த தியானம் பாத்தீங்கன்னா வள்ளலார் முதல் முதல்ல ஒருத்தர் தியானம் கத்துக்க ஆரம்பிக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய முதல் தியான முறை தாங்க. இந்த தியான முறையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த பேர்லயே தெரிஞ்சிருது, ஞான தீப தியானம். அப்ப தீப ஒளியை வச்சுதான் நம்ம இந்த தியானத்தை பண்ண போறோம். அடிப்படை தியான முறையாக ஏன் வள்ளலார் வந்து இந்த மாதிரி தீபத்தை முன்னிறுத்தி தியானம் செய்ய சொல்றாங்க, மற்றவர்கள்லாம் இப்படி சொல்லலையே, ஏன் வள்ளலார் மட்டும் இப்படி சொல்றார் அப்படிங்கிறதையும், அடுத்தது இதனால என்னென்ன நன்மைகள், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் அப்படியே வரிசையா பார்த்துட்டே வந்துடலாங்க. முதல்ல வள்ளலார் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, உனக்கு இப்பவே காலம் நிறைய அதிகமா போயிருச்சுப்பா, இன்னும் நீண்ட காலம் எடுத்துக்காத இந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் பண்றதுக்கு. அதனால அக அனுபவத்திற்கு வாருங்கள். புற அனுபவத்திலேயே எவ்வளவு நாள் தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க, அக அனுபவத்திற்கு வாருங்கள் அப்படிங்கிறாருங்க. அப்ப அந்த அக அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஞான தீப தியானம் மூலமாக கண்டிப்பாக உனக்கு அக அனுபவம் கிட்டும் அப்படிங்கிறாருங்க. வள்ளலார் சொல்றாருங்க, கண்களை மூடிக்கிட்டு நீங்க தியானம் செய்யறதுனால அளவில்லாத கற்பனைகளும் தேவையில்லாத வெளி சிந்தனைகளும் தோன்றி மனம் அலைபாயுமே தவிர மனம் அடங்காதுப்பா. மனம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு குரங்கு போன்றது, ஒரு பேய், அதை அடக்க முடியாது. ஒளியின் வழியாகத்தான் மனதை அடக்க முடியும். அதை கண்களால தான் அடக்க முடியுமே தவிர வேறு எந்த வழியாலும் அடக்க முடியாது. வேறு வழிகள் எல்லாமே பொய்யான மாயா ஜாலங்கள்பா. உருவங்களை வைத்தோ உருவங்களை பார்த்தோ மந்திரம் சொல்லிக்கொண்டோ மணியை எண்ணிக்கொண்டோ தியானம் செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால எந்தவித நன்மையுமே இல்லை. மனம் அகத்திற்கு செல்லாது, அடங்கவே அடங்காது அப்படிங்கிறாருங்க. அந்த நேரம் ஏதோ ஒரு சிறிய உணர்ச்சி தோன்றி மகிழ்ச்சி ஆனந்தம் கிடைக்கிறது மாதிரி தோன்றும். கொஞ்ச நேரத்திலேயே அந்த உணர்ச்சி, மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாம் காணாம போயிரும். மேலும் மறைஞ்சே போயிரும்பா, அழிந்து போயிரும், மறைஞ்சு போயிரும். மேலும் பழைய நிலைக்கு உங்களுடைய மனம் திரும்பி போயிரும். என்ன பயன் அப்படிங்கிறாருங்க. அதனாலதான் உருவமற்ற ஒளியை நீங்க வச்சு தியானம் பண்ணுங்க. அந்த ஒளியில எந்த விதமான உருவமும் இல்ல. அதனாலதான் நம் கண்கள் உருவமற்ற ஒளியை பார்த்து தியானம் செய்யணும் அப்படிங்கிறாருங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அற்புதமா இந்த தியானத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாருங்க. ஏன் இந்த மாதிரி தீபத்தை வச்சு தியானம் பண்றோம், ஏன் இந்த மாதிரி ஒளி, இந்த சுடர் ஏன் அவசியம் இந்த தியானத்திற்கு, அதுவும் அடிப்படை தியானத்துக்கு ஏன் அவசியம் அப்படின்னு அற்புதமா சொல்லியிருக்காரு பாருங்க. கண்களும் ஒளி, மனமும் ஒளி, தீபமும் ஒளி, இரண்டும் ஒளியாக இருப்பதால் ஜீவனும் ஒளி. இப்ப ஆன்மாவும் ஒளியாக இருக்கிறது. நாம் பிறந்ததிலிருந்து கண்கள் வழியாக பார்த்தது, படித்தது, கேட்டது, செய்தது, உண்டது, அனுபவித்தது அனைத்தும் மனம் ஜீவன் வழியாக ஆன்மாவில் பதிவாகி இருக்கு. அந்த பதிவுகள் தான் நினைவு அலைகளாக திரும்பி நமக்கு துன்பமும் துயரமும் அச்சமும் பயமும் துக்கமும் நோயும் இறுதியில் மரணத்தையும் தந்து விடுகின்றது. அந்த அசுத்த மாயா பதிவுகளை அறவே நீக்கிட்டோம் அப்படின்னா மனம் அமைதி பெறும் இல்லையா? அப்ப அந்த அலைபாயக்கூடிய மனம் அமைதி அடையணும் அப்படின்னா, இந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஆன்மாவை வெற்றிடமாக நீ மாத்தணும்பா அப்படிங்கிறாருங்க.
அப்ப இந்த ஆன்மாவுல முன்பு பதிவான பதிவுகளை எல்லாம் அகற்ற வேண்டும் அப்படின்னா இந்த சுத்த சன்மார்க்க ஞான தீப ஒளி தியானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தினமும் தீபத்தை பார்த்து கொண்டே வந்தோம் அப்படின்னா தீப ஒளி கண்களின் வழியாக உள்ள சென்று ஆன்மாவை மோதுகின்ற போது அந்த மோதல்ல சுத்த உஷ்ணம் உண்டாகும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட அந்த சுத்த உஷ்ணத்தினால் ஆன்மாவில் பதிவாகியுள்ள அசுத்த மாயை, அதாவது அறியாமை அப்படிங்கிற திரை முழுமையாக விலகும், கரைந்து விடும் அப்படிங்கிறார். திரைகள் கரைந்தால்தான் ஆன்மாவில் உள்ள இயற்கை உண்மை அறிவு வெளிப்படும். இயற்கை உண்மை அறிவு வெளிப்படும் போதுதான் இயற்கை விளக்கம் அப்படிங்கிற அந்த அருள் சுரக்கும்பா. இயற்கை விளக்கம் அப்படிங்கிற அருள் சுரந்தாதான் இயற்கை இன்பம் அப்படிங்கிற அந்த மரணமில்லா பெருவாழ்வு உனக்கு கிடைக்கும். அறிவும் அருளும் வெளிப்பட சுத்த சன்மார்க்க சத் விசாரம் என்னும் தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். மரணம் இல்லா பெருவாழ், வள்ளலாருடைய வாழ்வு எப்படிப்பட்டதுங்க? மரணம் இல்லா வாழ்வு தானேங்க. வள்ளலார் மரணித்தார் அப்படின்னு யாரால சொல்ல முடியுங்க? அதுதான் சொல்றாரு வள்ளலார். இப்படிப்பட்ட, அதாவது வள்ளலார் மாதிரி மரணம் இல்லா பெருவாழ்வு, இயற்கை இன்பம் உனக்கு கிட்டும். இந்த மாதிரி அக இருளை போக்குன அப்படின்னா, அப்ப ஆன்மாவுல உள்ள ஆன்மாவுக்குள்ளார நீ புகுந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த தீப ஒளி, இந்த ஞான தீப ஒளி தியானம் ரொம்ப ரொம்ப அவசியமானதுப்பா அப்படிங்கிறாருங்க. அதுதான் அறிவும் அருளும் வெளிப்பட விரும்பினால் இந்த தியானத்தை நீ செய்ப்பா அப்படிங்கிறாருங்க. தடைகள் ஏதும் இல்லாமல் கண்கள் மனம் இரண்டும் ஜீவன் வழியாக ஆன்மாவை நேரடியாக தொடர்பு கொள்ளுவதே ஞான தீப வழிபாடு. அததான் வள்ளலார் இங்க சொல்லியிருக்கிறார். சிற்சபையின் கண் மனத்தை செலுத்துங்கள். வள்ளலாரை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சிற்சபை பொற்சபை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மனம் நேரடியாக சிற்சபையில் உள்ள ஆன்மாவை தொடர்பு கொள்ள முடியாது இல்லைங்களா? புறத்தில் உள்ள தீபத்தை கண்கள் வழியாக பார்த்து மனதை அடக்கி ஜீவன் அப்படிங்கிற ஒரு உயிரின் வழியாக தான் நீங்க ஆன்மாவை தொடர்பு கொள்ள முடியும். அது வரைக்கும் புறத்தில் சுத்த சன்மார்க்க ஞான தீப ஒளி வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தியானத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர வர பாத்தீங்க அப்படின்னா புறத்தில் பார்த்து வந்த அந்த தீப ஒளியினுடைய உருவம் மறைந்து பின்னாடி காலப்போக்குல பாத்தீங்க அப்படின்னா புருவ மத்தியில ஆன்ம ஒளியை காணும் செயலுக்கு அதே கண்கள் வந்துரும். புருவ மத்தியில ஆகினை அதை வந்து நம்மளால உணர முடியும் அப்படிங்கிறாருங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா உருவம் கரைந்து அருவமாக உங்களுக்கு காட்சி தரும். வள்ளலார் சொல்றது பாத்தீங்கன்னா துவைதமாக இருந்த அப்படின்னா அத்வைதம் தானே வந்துரும். எப்படி அப்படின்னா பார்க்கும் தான், அந்த தான், அந்த நான் அப்படிங்கிறது கெடுவது அத்வைதம் அப்படிங்கிறாருங்க. பார்க்கப்படும் பொருளும் கெடுவது அதீதம். அதாவது இந்த இடத்துல நான் அப்படிங்கிற அந்த உணர்வு மறைந்து அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நம்மளால உணர முடியும். அப்பா சுத்த சன்மார்க்க சத்திய ஞான தீப வழிபாட்டினுடைய முறை அப்படிங்கிறார். அப்ப இந்த தியானத்தை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு பாத்துடலாங்க. இதனால இருக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பாத்துட்டோம் இல்லைங்களா? இப்ப நம்மளுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருச்சு, ஏன் இந்த தியானத்தை நம்ம செய்யணும் அப்படிங்கிற புரிதல் கிடைச்சிருச்சு. கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் செய்யணுங்க? ஆன்மாவை நம்மளால எளிமையாக தொடர்பு கொள்ள முடியும். இந்த தீப ஒளியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர வர நம்மளுடைய ஆன்மாவை நம்மளால மிக எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். ஆன்மாவினுடைய பயணம் என்ன அப்படின்னு நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். உருவம் மறைந்து அருவமற்ற நிலைக்கு நம்மளால செல்ல முடியும். காலப்போக்குல நம்மளால புருவ மத்தியிலையும் அந்த ஒளியை நம்மளால உணர முடியும். இப்ப இந்த புருவ மத்தியில நம்மளால ஒளியை உணர முடியும் அப்படின்னா என்னதுங்க, நம்மளுடைய களங்கங்கள் எல்லாம் பிறப்பின் மூலமாகவும் நம்ம வாழ்ந்த காலத்தில் நாம் சேர்த்து வைத்த களங்கங்கள் எல்லாமே, எல்லா பதிவுகளுமே மறைந்து போயிரும். இதை நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர நம்மளுடைய வினைகள் அத்தனையுமே இல்லாம போயிரும். இப்போ வள்ளலார் சொன்ன மாதிரி மரணமில்லா பெருவாழ்வும் நம்மளாலையும் வாழ முடியும், மகான்களாலையும் ஞானிகளாலையும் மட்டும்தான் வாழ முடியும் அப்படிங்கிறதுல சாதாரண மனிதர்களாலையும், வள்ளலாரும் சாதாரண மனிதராக வாழ்ந்தவர் தானேங்க. அப்ப அவராலையும் வாழ முடியுது, அவராலையும் ஒரு கடவுள் தன்மை நிலைக்கு உயர முடியுது அப்படின்னா நம்மளாலும் முடியும், நம்மாலும் கண்டிப்பாக முடியும் இல்லைங்களா? அப்ப இந்த தீப ஒளி, இந்த தியானத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு அறையில இல்ல பூஜை அறையிலயோ நீங்க இந்த பயிற்சியை பண்ணலாங்க. அந்த பூஜை அறையில பாத்தீங்க, அந்த அறையில பாத்தீங்கன்னா வள்ளலார் சொல்லி இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, 4 சதுரம் கொண்ட தகர கண்ணாடி கூண்டுல விளக்கு வச்சிருங்கப்பா அப்படிங்கிறாரு. அப்படி எல்லாத்தாலையுமே வைக்க முடியாது இல்லைங்களா? நம்மளுக்கு அவ்வளவு எளிதில் கிட்டாது, கிடைக்காது. நம்ம செய்யணும் அப்படிங்கிற இந்த நேரத்துல நம்மளுக்கு அது அப்படி கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் நிறைய பேர்த்தால முடியாது இல்லைங்களா? அதனால அப்படியே கூட நீங்க வச்சுக்கலாம், நேரடியாக கூட நீங்க வச்சு தியானம் பண்ணலாம். விளக்கு பாத்தீங்கன்னா அகல் விளக்கோ அல்லது உலோகத்தால் செய்த ஏதாவது பித்தளை விளக்கு, இந்த மாதிரி எந்த விளக்கா இருந்தாலும் சரி பரவாயில்ல. அகல் நம்ம மண் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி விளக்கு தான். நேரா நந்த விளக்குலாம் வச்சு பண்ணுவாங்க, ஆனா அது தேவையில்லைங்கிறாரு வள்ளலார். அகல் விளக்கு எல்லாம் உலோகத்தால் செஞ்ச விளக்கு, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்கப்பா அப்படிங்கிறாரு. இந்த விளக்குக்கு இருக்கக்கூடிய எண்ணெய், எந்த எண்ணெய் உபயோகப்படுத்தணும், இந்த விளக்கு எரிவதற்கு எந்த எண்ணெய் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பசுநெய் உபயோகப்படுத்துங்க, இல்லையா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இல்லைன்னா ஆமணக்கு அதாவது விளக்கெண்ணெய், இந்த எண்ணெயை நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறாரு. திரி பாத்தீங்கன்னா சிறிய திரியா போட்டுக்கோங்கப்பா. ரொம்ப வந்து தீபம் வந்து ரொம்ப அதிகமா எரியக்கூடாது, ஒரு அமைதியான தீபமாக எரியணும், சுடர் விடக்கூடிய வகையில இருக்கணும், அது நம்மளுடைய கண்களை உறுத்தாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அது குறைவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அப்ப சமமா எரியற மாதிரி ஒரு நீடித்த நிலைத்த தீபமா இருக்கணும். அது சுடர் விட்டு அப்படியே அழகா எரியற மாதிரி அந்த தீபம் இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளுக்கும் அதை பாக்குறதுக்கு நம்மளுக்கு அப்படியே உள்ளேயே அந்த ஆத்மாவுக்கே அப்படியே ஒரு பூரிப்பை உண்டாக்கும். நம்மளுடைய கண்களுக்கு அப்படியே பரவசம் ஏற்படக்கூடிய நிலையில அந்த தீபம் இருக்கணுங்க. அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு விளக்குக்கிட்ட உட்காந்துக்கிட்டு நீங்க பார்க்கும் பொழுதே அந்த தீப ஒளியில இருந்து அப்படியே சுடர் நம்மளுக்கு வர்றது நல்லாவே தெரியும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்ம உட்காரணும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. ஒரு விரிப்பின் மேல உட்காந்துக்கோங்க. எப்பவுமே உடற்பயிற்சி செய்யறதா இருந்தாலும் சரி, தியானம் செய்யறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்க விரிப்பின் மேலதான் அமரணும். அப்படி உட்கார்ந்தா இன்னும் அதீதமான பலன் கிட்டும். உட்கார்ற தூரம் எப்படி, எவ்வளவு தூரத்துல உட்காரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 அடி தூரம் தள்ளி நீங்க உட்கார்ந்துக்குங்கப்பா அப்படிங்கிறாங்க. விளக்கினுடைய அந்த ஞான தீப சுடர் ஒளிய நீங்க இடைவிடாது அப்படியே உங்களுடைய கண்கள் வழியாக நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது உங்களுடைய பார்வை பாத்தீங்கன்னா நீடித்த நிலைத்த பார்வையாக இருக்கணும். உங்களால எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் பாருங்க. மறுபடியும் கண்ணை சிமிட்டுறதுன்னா சிமிட்டிக்கோங்க. மறுபடியும் அப்படியே நீடித்த நிலைத்த பார்வையாக பாருங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு நேரங்காலம்லாம் கிடையாது. நீங்க எப்போ வேணாலும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்க பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. எப்பவுமே நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும் பொழுது எந்த நேரத்துல பண்ணா சிறப்பா இருக்குங்க? பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணா சிறப்பா இருக்கும் இல்லைங்களா? அதிகாலை 3 மணில இருந்து 5 மணிக்குள்ளார நம்ம பண்ணும்போது இந்த விஷயம் பண்ணாலும் அது முழுமையா நல்ல பலனை கொடுக்கும் இல்லைங்களா? அததான் இங்க வள்ளலார் அற்புதமா சொல்லிட்டாருங்க, விளக்கி சொல்லியிருக்கிறார் பாருங்க. அந்த நேரத்துல அமுத காற்றுப்பா, அந்த காற்று, அந்த காற்றோட சேர்த்து இனி தீப ஒளி தியானத்தையும் நீங்க சேர்த்து பண்ணும் பொழுது பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறாருங்க. வள்ளலார் பாத்தீங்கன்னா அந்த காற்றை எப்படி விளக்கி சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இந்த உலகத்துல விஷக்காற்று, உஷ்ணக்காற்று, பூதக்காற்று, அமுதக்காற்று அப்படின்னு 4 வகையான பிரிவுகளாக இந்த காற்றை வரிசைப்படுத்தி சொல்றாருங்க. நம்ம அமுத காற்றை அதிகம் சுவாசிக்காம மற்ற 3 காற்றுகளை தான்பா அதிகமா சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். அதனால சீக்கிரமா மரணம் வந்துருது. அதனாலதான் நம்மளுடைய உடல்ல நோய், மரணம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சீக்கிரமாவே வந்துருது. எனவேதான் நம்ம அமுத காற்றை சுவாசிக்கும் பழக்கத்திற்கு நம்மை மாத்திக்கிட்டே ஆகணும். அப்ப இப்படிப்பட்ட இந்த அமுத காற்று பாத்தீங்கன்னா பகல் இரவு நேரங்கள்ல பல கோடி மைல்களுக்கு மேல அண்டத்துல அமுத காற்று நிறைஞ்சு இருக்கு. காலை நேரங்கள்ல மட்டும் பூமியை நோக்கி வருது. எல்லா உயிர்களும் இன்பம் அடையும் பொருட்டு கீழ் நோக்கி வருது. அந்த காலத்தை தான் அமுத காலம் அப்படின்னும் அமுத யோகம் அப்படின்னும் சங்கம காலம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா அப்படிங்கிறாருங்க. அதனாலதான் கோவில்கள்ல திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு அதிகாலை வழிபாடு செய்யறாங்க. கடவுளை எழுப்புவதாகவும் சொல்றாங்க அந்த நேரத்துல. அது அமுத காற்று வீசக்கூடிய காலம் அப்படின்னு யாரும் மக்களுக்கு எடுத்து சொல்லல. வள்ளலார் தான் இந்த இடத்துல தெளிவாக இந்த மாதிரி காற்றை பத்தி சொல்லியிருக்கிறார் பாருங்க. எவ்வளவு அற்புதமான விஷயம். இது வரைக்கும் கண்டிப்பா எனக்கு தெரியாதுங்க. இந்த ஒரு இதை படிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி காற்றுகள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதாவது பூதக்காற்று, அமுத காற்று, இதை பார்த்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். ஆனா இப்படி ஒரு நுணுக்கங்கள் இதுல இருக்கா அப்படிங்கிறது இப்பதான் புரியுது எனக்கு. வள்ளல் பெருமான் எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்கிறார் பாருங்க.
அப்ப இந்த மாதிரி அமுதக்காற்று வீசக்கூடிய இந்த நேரங்கள்ல, இந்த தருணங்கள்ல ஞான தீப தியானத்தை நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதீதமான பலன் கிட்டும். ஜீவர்களுக்கு இதுவரையில தாங்கள் அறியாததான கடவுளின் விளக்கம் உண்டாகும் அப்படிங்கிறாருங்க. அப்ப இப்படிப்பட்ட அமுதக்காற்றை சுவாசிக்க நம்ம காலையில எழுந்து தீபத்தை பார்த்து கொண்டு தியானம் செஞ்சா ரொம்பவே சிறப்பா இருக்கும் இல்லைங்களா? ஏற்கனவே நம்மளுக்கு தீப தியானமே நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் இந்த நேரத்துல நம்ம செஞ்சா இன்னும் பலன் அதிகம் இல்லைங்களா? முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தியானம் எப்படி பண்ணணுங்க? வள்ளலார் சொன்ன மாதிரி கண்ணாடி கூண்டுக்குள்ளார தீபத்தை வச்சு பண்ணுனா ஓகே, ரொம்பவே நல்லது. இல்லையா உங்களால பண்ண முடியல, உங்களுக்கு அந்த மாதிரி கூண்டுலாம் வைக்க முடியல, கண்ணாடி கூண்டுலாம் வைக்க முடியலன்னா நேரடியாக நீங்க தீபத்தை வச்சு பண்ணுங்க. அகல் விளக்கு இல்ல உலோகத்தால் செஞ்ச விளக்கு எதுவா இருந்தாலும் சரிங்க. மண் விளக்கு இல்ல உலோகத்தால் செஞ்ச விளக்கு எதுவா இருந்தாலும் சரிதான். 4 அடி தூரம் தள்ளி உட்காந்துக்கோங்க. ஒரு விரிப்பின் மேல கண்டிப்பா உட்காந்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க செய்யுங்க, ரொம்ப நல்லது. நம்ம இனிமே அது என்னன்னு சொல்லாங்க, அமுத காற்று வீசக்கூடிய நேரம் அப்படின்னு நம்ம இனிமே சொல்லாங்க. சரிங்களா? அது உங்களோட மனதுக்குள்ளார அப்படியே போடுங்க. அந்த காற்று, அந்த நேரம் அமுத காற்று வீசக்கூடிய நேரம் அப்படின்னு நீங்க உள்ள போட்டுட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு இன்னும் ஒரு ஊக்கம் கிடைச்சிரும் இல்லைங்களா? அந்த நேரத்துல கண்டிப்பா எந்திரிக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி மனசுல நீங்க பதிய வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல நம்ம எந்திரிச்சு செய்யும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்றாருங்க. நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பா வாழ்க்கையில நம்மளால சாதிக்க முடியும். சரிங்களா? தீபத்தை முன்னிறுத்தி ஏன் நம்ம செய்யணும்னு சொல்றாருங்க. ஐம்புலன்கள்ல முதன்மையானது என்னதுங்க? கண்ணு. அப்ப கண்கள்ல பார்க்கக்கூடிய எல்லாமே மனதுல பதிவாகுது. அதே நேரத்துல கண்கள் எங்கு செல்கிறதோ அங்கு மனமும் பாத்தீங்கன்னா செல்லும். கண்கள்ல பார்க்காதது மனதுல பதிவாகாது. கண்கள்ல பார்க்கிறது அனைத்துமே மனதுல நல்லா பதிவாயிரும். அப்ப மனதுல பதிவாகியது அனைத்துமே எங்க போயிருங்க? ஜீவன் அப்படிங்கிற அந்த உயிரில பதிவாயிருது இல்லைங்களா? அப்ப ஜீவன்ல பதிவான எல்லாமே இப்ப எப்படி இருக்குங்க? ஆன்மா அப்படிங்கிற உள் ஒளியில பதிவாயிரும். அப்ப அந்த பதிவுகள் தானேங்க அஞ்ஞானம், அறியாமை அப்படிங்கிற அந்த மாய திரைகளான நம்மளுக்குள்ளார பூட்டி வச்சிருக்கிறோம். அப்ப இந்த பூட்டை உடைச்சிட்டு எப்படிங்க வெளியில வர்றது? இதுதான் முக்கியம். இப்ப இந்த ஒளி முக்கியம்ப்பா அப்படிங்கிறாருங்க. நமக்கு வரும் துன்பத்திற்கு, துயரத்திற்கு, அச்சத்திற்கு, பயம், நோய், மரணம், இது எல்லாத்துக்குமே எது காரணங்க? இந்த அறியாமை, அஞ்ஞானம் அப்படிங்கிற அந்த மாயத்திரை தாங்க. துன்பம், துயரம், அச்சம், பயம், மரணம் எல்லாவற்றையும் போக்கணும் அப்படின்னா, மரணத்தை வெல்ல வேண்டும், மரணமில்லா வாழ்வு வாழணும் அப்படின்னா வெளியில் செல்லும் மனத்தை உள்ள கொண்டு போகணும். அப்ப அதை கண்கள் வழியா தானேங்க கொண்டு செல்ல முடியும். அதுக்கு தாங்க வள்ளலார் இந்த மாதிரி ஒரு பயிற்சி சொல்லியிருக்கிறாரு. ஆன்மாவில இருந்துதான்பா ஜீவன் அப்படிங்கிற உயிருக்கு ஒளி கொடுக்கப்படுது, ஒளி வழங்கப்படுது. ஜீவன் என்னும் உயிர் ஒளியிலிருந்து கரணங்களில் உள்ள மனதிற்கு ஒளி வழங்கப்படுது. மனதின் வழியாக தான் இந்திரியங்கள்ல உள்ள கண்களுக்கு ஒளி வழங்கப்படுது. அப்ப புற இருளை போக்குவது புற ஒளி, அக இருளை போக்குவது அதே தீபம் தான். அப்ப இந்த இடத்துல சூட்சமமா வள்ளலார் ஒண்ணு சொல்லிட்டாருங்க. புற இருளை போக்குறதுக்கும் இந்த ஒளி உனக்கு உதவும், அக இருளை போக்குறதுக்கும் இந்த ஒளி உனக்கு உதவும். இந்த ஒளி பாத்தீங்கன்னா புறத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய உடம்புக்கு அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காப்பாக அமைந்து உன்னுடைய புற இருளையும் போக்கிறோம். அகத்துல அப்படியே உள்நோக்கி கண்கள் வழியாக உள்ள ஈஸியா மிக எளிதாக உள்ள ஊடுருவி பாயும். இப்ப உள்ள ஊடுருவி பாயும் போது உள்ள இருக்கக்கூடிய அந்த அக இருளும் மிக விரைவாக மிக எளிதாக அகற்றப்படும். அப்ப இந்த இப்படிப்பட்ட அந்த அக இருளை போக்குவது அகதீப ஆன்ம ஒளிதான்ப்பா. இப்ப இந்த தியானத்தை நீ செஞ்ச அப்படின்னா நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள், நற்பலன்கள் உனக்கு கிட்டும். இன்னும் மென்மேலும் உன்னுடைய ஆன்மாவிற்கு உயர்வு கிட்டும், உன்னுடைய வாழ்க்கைக்கு உயர்வு கிட்டும் அப்படிங்கிறாருங்க. அப்ப கண்டிப்பா செய்யலாம் இல்லைங்களா? கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு போலாம். இந்த ஆன்மா பிறப்படுத்ததற்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறது கூட கண்டிப்பா நம்மளுக்கு புலப்படுங்க இந்த மாதிரியான தியான முறைகள்லாம் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.